Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்பவும் குறைந்த செலவில் வீட்டில் உள்ள மூணு பொருட்களை வைத்து நல்ல சூப்பரான கலர்ஃபுல்லான ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த ஸ்வீட்டு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னுட்டு. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு பத்து நிமிஷமே அதிகம்தாங்க. இந்த ஸ்வீட் நாக்கில் வச்ச உடனே கரைஞ்சி போகும். அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். பிள்ளைகள்லாம் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க, பர்ஃபெக்டான ரிசல்ட் வரும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது போல் ஒரு கப்பு ஒயிட் சுகர் எடுத்துக்கலாங்க. கப்பு கிளாஸ் எதுவாக இருந்தாலும் அதன்படியே எல்லா பொருட்களையும் அளந்துக்கணுங்க. இப்போ இது போல் ட்ரையான மிக்ஸி ஜாரில் இந்த சுகர் சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு ஏலக்காய் வாசனைக்காக இது கூட சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் பொடியாக இருந்தால் நீங்கள் ஃபைனலாக சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது கூட சேர்த்து அரைக்கும் போது தான் அந்த ஏலக்காய் நல்லா கிரைண்ட் ஆகும். இது கூடவே அதே கப்பால் அரை கப்பு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கணும். நம்ம இந்த பொருட்கள் கூட ஏலக்காய் சேர்த்து கிரைண்ட் பண்ணினதால் அதனுடைய பிசுறு நாறுகள்லாம் இருக்கும். அதுக்காக இது போல் ஒரு பெரிய பிளேட்டில் ஜல்லி வச்சுட்டு இந்த அரைத்த பவுடர்களை இது கூட சேர்த்து நல்லா நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா இந்த ஸ்வீட்டு நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ சாப்பிடும்போது அந்த ஏலக்காய் நாரெல்லாம் வாயில் தட்டுப்படும். அதுக்காக தான் இப்போ நம்ம இது போல் நல்லா ஃபைனாக சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக நமக்கு பிசுறு இருக்குது. இப்போ நமக்கு இது வேணாம், இதை எட்ட வச்சுக்கலாங்க. இது இருக்கட்டும். இப்போ எந்த கப்பால் நம்ம சுகர் அளந்தோமோ அதே கப்பால் மிக்ஸி ஜாரில் மூணு கப்பு பொரி எடுத்துக்கலாங்க. ஒரு கப்பு சுகருக்கு மூணு கப்பு பொரி கரெக்டாக இருக்கும். இந்த பொரி பார்க்குறதுக்கு தான் நிறையா இருக்குங்க. கிரைண்ட் பண்ணுனா ஒரு கப்பு தான் வரும். இப்போ இது நல்லா ஃபைனாக இது போல் கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு ஒரு கப்பு தான் வந்திருக்கு பொரி. அரைக்கும் போது கம்மியாக தான் கிடைக்கும் நமக்கு. இப்போ இதையும் இதே ஜல்லியில் வச்சுட்டு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாங்க. இது போல் நம்ம நல்லா ஃபைனாக சலிச்சு இந்த ஸ்வீட் செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அப்போ தான் நமக்கு வாயில் வச்ச உடனே கரையும். அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம எப்பவுமே ஸ்வீட் செய்யும் போது ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்க்கணும். அப்போ தான் அந்த இனிப்பு சுவை நல்ல தூக்கலாக சூப்பராக இருக்குங்க. இப்போ இது போல் ஒரு விஸ்கு அப்படின்னா கரண்டி வைத்துட்டு நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து கொடுத்துக்கலாங்க.
இது நல்லா நம்ம கலந்து கொடுத்த பிறகு இதில் இருந்து கால் பகுதியை இது போல் ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம ரெண்டு கலரில் இந்த ஸ்வீட் செய்ய போகிறோம். இதில் ஒரு கலர் அதிகமாக இருக்கணும், ஒரு கலர் கம்மியாக இருக்கணும். அது போல் நம்ம ரெடி பண்ணினாதான் இந்த ஸ்வீட் கட் பண்ணி எடுக்கும்போது பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக தெரியுங்க. சப்போஸ் உங்களுக்கு கலர் வேணான்னா நீங்கள் இது போல் பிரிச்சிக்க வேணாம், ஒரே கலரில் செய்யலாம். இப்போ நம்ம ஒரு கிளாஸ் பால் நல்லா திக்காக காய்ச்சி ஆற வச்சு வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இந்த பாலில் இருந்து ரெண்டு கரண்டி மட்டும் இந்த மாவு கூட சேர்த்துக்கலாங்க. நிறைய சேர்க்கக்கூடாது. இது போல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கைகளால் நம்ம பிசைஞ்சிக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டான அளவு தெரியும். நம்ம ஒரே அடியாக நிறைய சேர்த்துட்டோன்னா மாவு ரொம்ப இலக்கமாயிடும். அப்புறம் நமக்கு பீஸ் போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தாங்க இந்த மாவுகளை இது போல் நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இந்த மாவுடைய பக்குவம் சப்பாத்தி பிசைவோம் பார்த்தீங்களா, அதை விட கொஞ்சம் திக்காக இருக்கணுங்க. இப்போ நமக்கு ஒரு லேயர் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதே பாத்திரத்திலேயே எடுத்து வைத்த கால் பகுதி மாவையும் சேர்த்துக்கலாங்க. இந்த பிளேட்டில் சேர்த்து பசையும் போது நல்லா வசதியாக இருக்கும், அதனால் நான் மாற்றிக்கிட்டேன். மிச்சம் இருக்கிற ஒரு கரண்டி பாலில் ஒரு பிஞ்சு க்ரீன் கலர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம டைரெக்டாக கலர் சேர்க்கும்போது சரியாக மிக்ஸ் ஆகாது. அதனால இது போல் நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலர் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்ட கலர் சேர்த்துக்கலாங்க. இப்போ எடுத்து வைத்த கால் பகுதி மாவு கூட அதே போல் இந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் சேர்த்துட்டு இதையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையும் போது தான் நமக்கு அளவு தெரியுங்க. நம்ம அதே பக்குவத்தில் சப்பாத்தி விட கொஞ்சம் டைட்டாக நம்ம பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் நம்ம பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கணும். நீங்கள் பாலில் கலர் சேர்க்கும்போது தேவையான அளவு மட்டும் பால் எடுத்து அதில் கலர் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எக்ஸ்ட்ராவாக ஆயிடுச்சுன்னா அந்த பாலை ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்காக தான். இப்போ செகண்ட் லேயரும் நம்ம பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி இது போல் வச்சுக்கலாங்க. நமக்கு ஃபஸ்ட்டு லேயர் செகண்ட் லேயர் ரெண்டுமே ரெடியாக இருக்குது. இப்போ உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா நீங்கள் இது போல் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாதவங்க ஏ ஃபோர் ஷீட் இருக்கும் பார்த்தீங்களா, ஒயிட் பேப்பர், அந்த பேப்பரில் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய்யை நல்லா இது போல் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பெரிய பகுதியை மட்டும் இது போல் வச்சுட்டு சப்பாத்தி கட்டையால் நல்லா திரட்டிக்கலாங்க. கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும் பாருங்கள். இது போல் நம்ம திரட்டிட்டு நெக்ஸ்ட்டு க்ரீன் கலரை மேலே வச்சுக்கலாம். இதையும் அதே போல் நம்ம திரட்டிக்கலாங்க.
பார்க்குறதுக்கு இது போல் தான் இருக்கும் சைஸு. நம்ம ஓரங்களை கட் பண்ணி கரெக்டான ஷேப்பில் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு கரெக்டாக ஷேப் ரெடி பண்ணிட்டோம். அதே போல் கத்திகளால் நம்ம மூணு பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. நம்ம இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ண போகிறோம். அதனால தான் நம்ம இது போல் கட் பண்ணுறோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் அப்படி இல்லைன்னா டைமண்ட் ஷேப், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதன்படி நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக கட் பண்ண வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு நல்ல சூப்பரான கலர்ஃபுல்லான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் ரிச்சாக தெரியணுன்னா இது மேலே சில்வர் பேப்பர் கூட நீங்கள் ஒட்டிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நட்ஸுகளை கூட துருவி சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல் தான். இதே போல் நீங்கள் பண்டிகை காலங்களுக்கு கூட ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்குங்க. பட் கொடுத்துருக்கிற அளவுகளோடு நீங்கள் பர்ஃபெக்டாக ரெடி பண்ணும்போது உங்களுக்கும் இந்த ஸ்வீட் சூப்பராக வருங்க. இதே போல் ஸ்வீட் வீடியோஸ், பண்டிகை கால பலகாரங்கள் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.